அண்ணே கௌரவங்களா, அண்ணே மாட்டுக்காரன் கௌரவங்களா. அண்ணே எனக்கு போன் அடிக்காதே, என் போன்ல டைமர் போட்டிருக்கேன், எனக்கு போன் அடிக்காதே அண்ணே. அண்ணே மாட்டுக்காரன் கௌரவங்களா, கௌரவங்களா, கௌரவங்களா.
டாடா ஏசி வெளில போட்டு வெயிட் பண்ணுங்க.
டாடா ஏசி வெளில போட்டேன், டாடா ஏசி வெளில போட்டேன், டாடா ஏசி வெளில போட்டேன்.
டாடா ஏசி வெளியில போட்டு வெயிட் பண்ணுங்க. டாடா ஏசி வெளியில போட்டு வெயிட் பண்ணுங்க. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை,
பூதலூர் பாக்கிய கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்ல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஒரு சில தினங்களுக்கு முன்பாக ஜல்லிக்கட்டு போட்டியில் உயிர் நீத்தம் செய்த அலங்காநல்லூர் நீதி நினைவாக நாளூர் நாடு அரசனூர் போர் அதிரா போர்ப்படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை,
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் பூதலூர் பாக்கிய கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அலங்கை நீதி நண்பர்கள் சார்பாக அரசனூர் அதிரா போர்ப்படை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நாளூர் நாட்டின் அடையாளமாக விளங்கி கொண்டிருக்கின்ற அதிரா போர்ப்படை நண்பர்களும் மிக துடிப்புடன் வல்ல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
தொடர் போட்டியிலே களம் காண்பதற்காக ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு திருவாதவூர் ஸ்ரீ பட்டவர் கோவில் காளை சார்பாக மேலூர் கிசான் அம்பலம் அவரது பஞ்சமால் சிம்பா காளை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் செவரக்கோட்டை வில்லுகாபுலி கருப்பர் குழு. செவரக்கோட்டை வில்லுகாபுலி கருப்பர் குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அனைத்து சுற்று மாடுகளுக்கும் இளங்குளம் மண்ணின் மைந்தர் தர்மலிங்க பிரதர் சார்பாக 501, குமார் பிரதர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றிய பூத வயல் பாக்கிய கோனார் அவரது சூரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்ல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஜல்லிக்கட்டு
அலங்காநல்லூர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அலங்காநல்லூர் நீதி நினைவாக நாளூர் நாடு அரசனூர் அதிரா போர்படை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்
வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இந்த ஊரை காத்து கொண்டிருக்கின்ற அந்த பட்டாணி முத்தையாவை போல இந்திய எல்கையை காத்து கொண்டிருக்கின்ற அந்த இரும்பு மனிதர்கள், இதய தெய்வங்கள், இந்திய ராணுவத்தை போற்றி வணங்கி நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயி, அந்த விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் சேற்றிலே கால் வைத்தால் தான் நாமெல்லாம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்பதை உணர்த்தி விவசாயத்தை வியாபாரமாக பார்க்காமல் கலாச்சாரம் என்று கருதி வாழ்நாள் முழுவதும் வரலாறு பேசிக் கொண்டிருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களின் பாதம் தொட்டு வணங்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பூதவயல் பாக்கிய கோனார் அவரது சூரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்ல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அலங்கா நல்லூர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறைவாக மறையாத நீதி நினைவாக நாளூர் நாடு அரசனூர் அதிரா போர்படை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தொடர்ந்து களம் காணக்கூடிய ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு திருவாதவூர் பட்டவர் கோவில் காலை சார்பாக மேலூர் கிசான் தம்பலம் அவரது பஞ்சம்மாள் சிம்பா காலை. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
எந்திரிச்சுக்கிறங்க, தூக்கி விட்டுருங்க. சீட்டியடியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன தம்பி, காயமா?
அண்ணே காயப்படுத்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறங்க. அண்ணே காயப்படுத்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறேன். சீட்டி அடிகளை கைதட்டுங்கள்,
ஓகே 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 ஓகே. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் செவரக்கோட்டை வில்லுகாபுலி கருப்பர்குழு வாடி வாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம்
சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வடக்கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் உழுது கிளப்பி உன் திமிழுக்கு நீயே திமிரல் ஆடுகின்ற காளையா காளை எரிகளா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலைநாட்டிட. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவனூர் வேலவன் ஆடியோ சுருமையார் வேல்முருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. எங்க பாப்போம் போட்டின்னா இதில்லையா போட்டி. மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம். எங்க பாப்பா ஜோர வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு திருவாதவூர் பட்டவர் கோவில் காலை சார்பாக மூவலூர் கிசான் தம்பலம் பஞ்சம்மாள் சிம்பா காலை வாடி வாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சவரா கோட்டை வில்லுகாபுலி கருப்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் எதிர்கொண்டு கொஞ்சம் விரைந்து வாங்க. சவரா கோட்டை வில்லுகாபுலி கருப்பர்கள்.
பூவந்தி மருது, பூவந்தி மருது விழாமேடையில் அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு திருவாதவூர் பட்டவர் கோவில் காலை சார்பாக மூவலூர் கிசான் தம்பலம் அவரது பஞ்சம்மாள் சிம்பா காலை வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் செவரக்கோட்டை வில்லுகாபுலி கருப்பர்குளம்.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சரவணா டிராக்டர்ஸ் உரிமையாளர் அன்பு சோழர் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அனைத்து சுற்று மாடுகளுக்கும் குத்து விளக்கு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார் அருமை சகோதரர் சரவணன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
அப்ப எந்திரிச்சுக்கிறங்க, எந்திரிச்சுக்கிறங்க. சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடிகள் கைதட்டுங்கள்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கவனம், கவனம், கவனம்.
நடந்து முடிந்த சுற்றில் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அலங்காநல்லூர் நீதி நினைவாக நாளூர் நாட்டின் அடையாளமாக திகழ்ந்து கொண்டு இருக்கின்ற அரசனூர் அதிரா போர்படை நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு திருவாதவூர் ஸ்ரீ பட்டவர் கோவில் காலை சார்பாக நல்லா ஜோரா கைதட்டலாம். அருமையான ஒரு வளர்ப்பு.
வளர்த்தா இப்படித்தான் வழக்க.